ஹாய்ங்க, நம்ம எல்லாருக்குமே பொதுவாக சில டவுட் வந்துட்டே இருக்கும். வாஸ்துப்படி இந்த பொருள் இங்கே இருக்கலாமா அங்கே இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அதே மாதிரி வாஸ்துப்படி நம்ம வீட்டில் கடிகாரத்தை எந்த திசையில் மாட்டுறாங்கிற டவுட்டு எல்லாத்துக்குமே இருக்கும். அதுக்கான பதிலோடு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். வீட்டில் கடிகாரத்தை எந்த திசையில் வைக்கணும், வாஸ்து சாஸ்திரப்படி கடிகாரம் சரியான திசையில் இருந்துச்சுன்னா உங்களோட குடும்பத்துக்கு அதிர்ஷ்டம், பணவரவு மற்றும் நம்மளோட நல்ல நேரத்தை வந்துட்டு அதிகரிக்க அது உதவுது. இந்த வீடியோவில் பார்த்தோம்னா வீட்டில் கடிகாரம் மாட்ட சிறந்த திசை மற்றும் தவிர்க்க வேண்டிய திசையை பற்றி நாம் தெளிவாக சொல்கிறோம். நிச்சயம் இந்த டிப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடிகாரம் மாற்ற சிறந்த திசை பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. கடிகாரத்தை வடக்கு பார்த்த மாதிரி சுவத்தில் மாட்டுவது வந்துட்டு மிகவும் நல்லது. வடக்கு வந்துட்டு குபேரனை குறிக்குது, ஐஸ்வர்யம், பணம், வளர்ச்சி இதை வந்துட்டு குறிக்குது. இந்த திசையில் நாம் கடிகாரம் வைக்கிறதுனால நமக்கு பண வருவாய், நல்ல நேரம், சந்தோஷம் வந்துட்டு அதிகரிக்கும் குடும்பத்தில். அதே மாதிரி கடிகாரத்தை கிழக்கு திசையில் மாற்றுறதும் வந்துட்டு உகந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. கிழக்கு வந்துட்டு சூரியனை குறிக்கும், அதாவது ஆரோக்கியம், ஒளி, புத்திசாலித்தனம் இதெல்லாம் வந்துட்டு குறிக்குது. கல்வி, தொழில், வேலை வளர்ச்சிக்கு நம்ம கிழக்கு திசையில் கடிகாரத்தை மாற்றுறதுனால நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி வைக்க வேண்டாத திசைகள்னு இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி நம்ம கடிகாரத்தை வைக்கக்கூடாது. இது மூலியமாக அழிவு, மன அழுத்தம், பணப்பிழை இதெல்லாம் வந்துட்டு ஏற்படுத்தலாம். அதே மாதிரி மேற்கு பார்த்த மாதிரியும் வந்துட்டு கடிகாரத்தை வைக்கக்கூடாது. முக்கியமாக கடிகாரம் வந்துட்டு கீழே அப்படி வந்து இருக்கக்கூடாது. அப்படி அவசியமாக நீங்கள் மேற்கு பார்த்த மாதிரி தான் வைக்கணும்னு ஒரு அவசியம் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான உயரத்தில் அந்த கடிகாரத்தை மாட்டணும். மற்ற முக்கியமான காரணம் பார்த்தோம்னா கடிகாரம் வந்துட்டு நல்லா வேலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கணும். அதே மாதிரி நின்று போன கடிகாரங்களை வந்துட்டு ரொம்ப நாளைக்கு நம்ம வீட்டில் மாட்டி வச்சுருக்கக்கூடாது. அதனோட கிரக சுழற்சி நேரம் வந்துட்டு சரியாக இருக்கணும். நம்ம ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு கடிகாரத்தை வைக்கிறது, ரொம்ப குறைச்சி வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உடஞ்சி போன கடிகாரம், பழைய கடிகாரம் இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. அதே போல் வந்து பார்த்தோம்னா கடிகாரத்தில் தூசி படியாமல் நம்ம பார்த்துக்கணும். அதை அப்பப்போ அட்லீஸ்ட் ஒரு 10 நாளைக்கு ஒருக்காவது நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.